திருப்பதி பலகாரங்கள். திருப்பதி என்றால் வெங்கடாச்சலபதி நினைவுக்கு வருகிறாரோ இல்லையோ, லட்டு நினைவுக்கு வந்துவிடும். யாராவது திருப்பதி போய்விட்டு வந்தேன் என்று சொன்னால் போதும், அடுத்த கேள்வி லட்டு எங்கே என்பதுதான். இந்த லட்டு பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் ஆரம்ப காலத்தில் இல்லை. சுவாமி திருக்கல்யாண ஊஞ்சல் உற்சவத்தில் பஞ்ச வண்ணப்பிடி எனப்படும் 5 நிறங்களில் சாதம் சமைத்து படைத்தனர். இது தவிர திருக்கல்யாணத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு அவல், பொரி, வடை, மனோகரம் என்ற இனிப்பு ஆகியவை வழங்கப்பட்டுள்ளன. லட்டு வழங்கும் வழக்கம் பிற்காலத்தில் ஏற்பட்டதுதான். இக்கோயிலின் திருக்கல்யாண உற்சவத்துக்கு கொண்டாந்தா லட்டு என்ற நேர்த்திக்கடனை ஒருவர் செய்தார். அதாவது மலையளவு லட்டுக்களை ஏழுமலையானுக்கு படைக்க வேண்டும் என்பது அவரது நேர்ச்சை. லட்டு தயாரிக்கும் பணியை மடப்பள்ளி பொறுப்பாளரான கல்யாண ஐயங்கார் ஏற்றுக்கொண்டார். ஏராளமான லட்டுக்களை செய்து குவித்தார். அவற்றை பிரசாதமாக கொடுத்தனர். இவ்வாறுதான் திருப்பதியில் லட்டு கொடுக்கும் வழக்கம் ஆரம்பமானது. கடந்த ஆண்டில் லட்டு விற்பனை மூலம் மட்டும் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு 500 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்தது.